எப்போ சார் வெளியிடுவீங்க?
வேற யாராவது சின்னம் பற்றி தேர்தல் ஆணையம் உங்ககிட்ட ஏதாவது இப்போ சொல்லியிருக்காங்களா சார்? வேற ஏதாவது கொடுக்குறோம், வேற மூணு கொடுக்குறோம் அந்த மாதிரி.
என்ன நடக்குதுன்னா, நீங்க விவசாய சின்னம் நம்ம கேட்க இருக்கும்போது நம்மகிட்ட இருந்தது, அதை எடுத்து நமக்கு கொடுத்தாங்க. அது வந்து ஏன்னா ஒரு கட்சி அவருக்கு மூணு சின்னம் கொடுத்தாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்னத்தை கேட்குறோம்னு வைங்களேன், அது உடனே நமக்கு உடனே நம்ம கேட்டோடனே கொஞ்ச நேரத்துல வேற ஒரு ஆள் வந்து அது என்ன சின்னத்தை அவர் கேட்குறாருன்னு பார்த்து அப்புறம் அந்த சின்னத்தை வேற இந்த விளையாட்டு எப்படி இருக்குனால அப்படி என்ன சின்னத்தை கேட்க தோணும்? எந்த சின்னம் நீங்கள் கேட்டாலும் அது ஒரு பெரிய கட்சி அல்லது எல்லா இடத்துலையும் போட்டி போடுற ஒரு கட்சி இப்படி இருந்தாலும் சரி, ஒரு ஆறுதலாக சரி, அது ஒரு பெரிய கட்சி, யாருன்னே தெரியாதவங்களுக்கு எடுத்துருக்கு அப்படிங்கும்போது அது அந்த விளையாட்டு ரொம்ப கொடுமையாகவும் கடுமையாகவும் இருக்குது. அதனால சரி பொறுமையாக இருந்து அதை செய்யணும்.
நாம் தமிழர் கட்சிக்கு நடக்கக்கூடிய அநீதியை நீங்க பார்க்குறீங்க. இது திட்டமிட்டு நடக்குதா?
அது அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திட்டமிட்டு ரொம்ப திட்டமிட்டு எப்படியாவது ஒரு சின்னம் வளர விடாமல் தடுத்துடணும்னு அந்த திட்டம் வெளிப்படையாக தெரியும்.
vivasayi சின்னம் சார்பாக வந்து பத்திரிகையாளர்.
இப்போ நீங்கள் நீங்கள் உங்ககிட்ட கேட்குறேன், என்ஐஏ ரைடு என்ஐஏ ரைடு போடுற அளவுக்கு என்ன நடந்துச்சு? நாங்கள் ஒரு வெளிப்படையாக மக்கள்கிட்ட அரசியல் எடுத்து வைக்கிற ஒரு அரசியல் இயக்கம், ஜனநாயக அமைப்பு. இப்போ அந்த அமைப்பு எங்களால் இந்த நிலத்தில் எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்கேடும் தொடர்ந்து எல்லாமே அனுமதி பெற்று ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கூட்டமோ எல்லாமே அனுமதி பெற்று முறைப்படி தான் செய்யணும். எங்களை வந்து என்ஐஏன்னு ஒரு சோதனையை போடும்போது நீங்கள் அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ என்னை சோதிக்க முடியும். எங்கள் பிள்ளைகளை சோதிக்கிறதுனால பல்லாயிரக்கணக்கில் இளைஞர்கள் எழுச்சியோடு என்னை நோக்கி ஓடி வர்றதை வந்து அது தடுக்கு. தம்பி வருவான், தங்கச்சி வருவான், அம்மா அப்பா வருவாங்களா? அந்த கட்சிக்கு போனால் ஏதோ பிரச்சனை, இது எல்லா போலீஸ் விசாரணையெல்லாம் வருதுன்னு பயப்படுவாங்க. எந்த எந்த யாராவது எனக்கு தேர்தலுக்கு நிதி தருவாங்களா? இதை வச்சுக்கோங்க. கோடிக்கணக்காயிரம் கொடுக்க போகிறது, ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுக்கறது கூட பயப்படுறாங்களே. நீ இருபதாயிரம் கொடுத்தா அவனுக்கு நோட்டீஸ் இது அனுப்பி கடிதம் அனுப்பி வந்து விசாரிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் எங்கெங்கே இடி ரைடு போட்டீங்களோ அங்கெல்லாம் காசு வாங்கியிருக்கீங்க. பாகிஸ்தானில் இருக்க ஒரு நிறுவனத்தில் காசு வாங்கி, அதுவும் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு வாங்கியிருக்கு. ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது கோடிக்கு மேலே வாங்கியிருக்கீங்க. ஏ ஊழல் லஞ்சம் ஊழல் லஞ்சம் ஒழிக்கிறோம். நீங்கள் எல்லா கார்பரேட்டர்கிட்டையும் காசு வாங்கும்போது கட்சி நடத்துறது அப்படிதான் நடத்துகிறாங்க இவங்க.
இங்கே ஒரு கட்சி போதைப்பொருள் வித்தவன்ட காசு, லாட்ரி வித்தவன்ட காசு, பத்தாக்குறைக்கு இவங்களே சாராயத்தை வித்துக்கிறாங்க. அப்புறம் எளிய பிள்ளைகள் எப்படி கட்சி நடத்துறது? நீங்க நல்ல ஜனநாயகம் வரணும், நல்ல கட்சி வரணும், யார் வர முடியும்? வெட்டி பேச்சு சும்மா வெறும் வார்த்தை. இங்க ஜனநாயகங்கிறது ஒரு வெற்று வார்த்தை. எங்க இருக்கு? யார்கிட்ட இருக்கு பதில்? நான் எழுப்புற கேள்வி. பதினாலு தொகுதி இருக்கிற அசாமில் மூணு கட்டமா தேர்தல் நடக்குது. இதே நாற்பது தொகுதி இருக்க பீகார்ல ஏழு கட்டமா நடக்குது. நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்க மேற்கு வங்கத்துல ஏழு கட்டமா நடக்குது. எண்பது தொகுதி இருக்க உத்தரப்பிரதேசத்துல ஏழு கட்டமா நடக்குது. எனக்கு புதுச்சேரி உள்ளிட்டு நாற்பது இருக்கிற இடத்துல ஒரே கட்டமா ஏன் நடக்குது? ஏன் நடக்குது? எங்களை மாதிரி பிள்ளைங்க எவ்வளவு கஷ்டப்படுவோம்
பண்ணிட்டேன் ப்ரோ.
சொல்லுங்க. என்ன சின்ன இல்லை, பணம் கட்டுத்தொகை காசு இல்லை, எளிய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் நல்ல அரசியல் வரணும்னா எப்படி வர முடியும்? இருபது நாள் தான் எனக்கு இருக்குது. இருபது நாள்ல நாற்பது தொகுதி வேலை செய்யணும்.
ஏய் போயிடுச்சு வந்து
ஆனா இருபது நாள்ல தேர்தல் நடக்க என்றதுக்கு நாற்பத்தி நாலு நாள் பெட்டி காத்து கிடக்குன்னா இது என்ன முறை?
திரும்ப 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 கட் பண்ண
இது என்ன ஜனநாயகம்?
சும்மா
இது கேட்கறதுக்கு ஒரு குரல் இருக்கு.
சரி, கட் பண்ணிட்டு போகிறேன், கட் பண்ணிட்டு போகிறேன்.
அவருக்கு வசதி, அவங்க வசதிக்கு நிறைய நாள் எடுத்துக்கிறீங்க. ஏழு கட்டமா நடக்குது, ஏன் எனக்கு ரெண்டு கட்டமா வைங்க? பதினாலு தொகுதிக்கு மூணு கட்டமா அசாமில் நடக்கும்போது எனக்கு மூணு கட்டமா நடத்தக்கூடாதா? என்ன உங்க எங்களை ஒழிச்சிடணும்னா அப்படி எத்தனை முறை வர்றாரு பிரதமர்? எத்தனை முறை? ஓகி புயலுக்கு, தானே புயலுக்கு, இப்ப நடந்த வெள்ள பெருவெள்ளத்துல சிக்கி நாங்க தவிச்சு சத்தம். ஒரு தடவை ஒரு தடவை எங்களை ஒரு கருணையோட ஒரு இரக்கத்தோட வந்து பார்த்ததுண்டா? இந்த பேரிடர்ல இருந்து மீண்டு வரணும்னு, மீண்டு வர நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன்னு ஒரு அறிக்கை நீங்க ஏதாவது படிச்சதுண்டா, பார்த்ததுண்டா? தமிழன் வாக்கு வேணும், அவன் வாழ்க்கை முக்கியம் இல்லை, அவன் வாக்கு தான் முக்கியம். ஏ
வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் சவுத்.
இல்லை, நீங்க நீங்களாவது இதை பேசணும்ல, ஊடகங்களாவது பேசணும்ல. உங்க வசதிக்கு ஒவ்வொன்றும் நீங்க ஏழு கட்டமா நட ஏழு கட்டமா நடத்துறீங்க பீகார்ல. நீங்க இதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் வேற வெக்கம்லாம் பேசிட்டு அழுவீங்க. எனக்கு எதுக்கு இருபதே நாள்ல தேர்தல் வைக்கணும்? ஏன் இன்னொரு பத்து நாள் கூட கொடுத்தாங்க? கொடுத்தா என்ன? ஏழு கட்டமா தேர்தல் நடக்குது. பதினாலு தொகுதிக்கு மூணு கட்டமா நடக்குது. இங்க நாற்பது தொகுதிக்கு ஒரே கட்டமா நடக்குது. என்ன ஜனநாயகம் பேச சொல்றீங்க எங்களை? இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைங்கிறீங்க. எது ஜனநாயகம்? தேர்தல் ஆணையம்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றதுங்கிறீங்க. தன் இஷ்டத்துக்கு இயங்குறது அதுதான் தன்னாட்சியா? அவங்க கட்டுப்பாட்டுல இல்லையா?
கட்டுப்பாட்டில் இல்லாமையா அவங்க விருப்பத்துக்கு தேர்தல் ப இது ஒதுக்கப்படுது, நாட்கள் ஒதுக்கப்படுது.
ஹலோ,
எடுத்தவொடனே எனக்கு வைக்கிறீங்க. ஏழு கட்டமா நடக்குது, ஏன் எனக்கு நாலு கட்டமா நடக்கட்டுமே? அதானே சார், ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஏதாவது இருக்கணுமில்ல, ஜனநாயகமாக இருக்கணுமில்ல. வேலை செஞ்சு பாருங்க, அப்பதான் தெரியும் எங்களை மாதிரி பிள்ளைகள் என்ன பாடுபடுவோம்னு பாருங்க. நாற்பது தொகுதியில் இருபது நாளில் நாங்கள் இருபது நாளில் போய் முடிக்கணும்.
இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ பாரு, இப்போ பாரு.